தங்கமயில் வீட்டில் அழுதுகிட்டே இருக்காங்க. பயங்கரமாக அழறாங்க. தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்காங்க. அங்கேருந்து வராரு. வந்த உடனே சொல்கிறாரு, இங்கே பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ கிளம்பி என் கூட வா அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே தங்கமயில் எங்கே போகிறீங்க, எங்கே என்ன கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு, பேசாத, தயவு செய்து நீ பேசாத, கிளம்பி இரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாரு. ஐயோ, எங்கே கூட்டிகிட்டு போகிறாரு தெரியலையே, ஒரு வேளை காலேஜுக்கு கூட்டிகிட்டு போவாரோ, நாம தான் படிக்கவே இல்லையே, ஏதோ ஆர்கே காலேஜ்னு சொன்னோம், என்ன பண்ண போறாரு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் பயங்கரமாக அப்படியே டென்ஷனோட இருக்காங்க. அப்படியே வராரு சரவணன். என்ன கிளம்பிட்டியா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இந்த வரங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. பயங்கரமாக ஒரு மாதிரி யோசிச்சுட்டே போகிறாங்க. போகும்போது வீட்டில் கேட்குறாங்க, எங்கடா கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாம்மா ஒன்றும் இல்லை, அங்கே வந்துட்டு கோயிலுக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. என்னடா திடீர்னு கோயிலுக்குலாம் கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லைம்மா, அவள் தான் போகணுன்னு சொன்னா தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன். சரிப்பா சரி, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து அப்படியே போகிறாங்க. ஐயோ என்ன பண்ண போகிறாரு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனாக போகிறாங்க. போனோடனே, ஆமாம் எந்த காலேஜ் வந்து நீ படித்த அப்படின்னு கேட்குறாரு. ஆர்கே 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 காலேஜா, சரி வா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ போச்சு, நம்ம வாழ்க்கையே போச்சு, அவருக்கு எல்லா உண்மையும் தெரிய போகுது, இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டே போகிறாங்க. அப்படியே போகிறாங்க. எந்த காலேஜ் எந்த இடம்னு சொல்கிறாரு. இந்த இடம் தான், இந்த இடம் தான், இந்த காலேஜா, ஐயோ இதுக்கும் மேலே மறைக்க முடியாது. ஆ ஆமாங்க இந்த காலேஜ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னோட சர்டிஃபிகேட்டு எல்லாமே நான் வாங்கி தரேன் இன்னைக்கு, சரியா, நீ வந்து கரெக்டாக வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக யோசிக்கிறாங்க. அம்மா அப்பா பண்ண பொய்யால் இன்னைக்கு இப்படி மாட்டிக்கிட்டோமே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையே போச்சு, இந்த உண்மை மட்டும் தெரிஞ்சால் கண்டிப்பாக இவர் நம்ம கூட சேர்ந்து வாழவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினச்சிக்கிட்டே போகிறாங்க. பயங்கரமாக அழுதுகிட்டே போகிறாங்க. அந்த காலேஜ் வாசலில் நிறுத்திட்டார். வா போகலாம், உள்ளே போகலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே அப்படியே தயங்குறாங்க, உள்ளே வரவே மாட்டுறாங்க. என்ன தங்கமயிலே, இந்த காலேஜ் தானே படித்த, நீ தானே இந்த காலேஜ்னு சொன்ன, என்ன உள்ளே வராமல் அப்படியே நின்றுட்டே இருக்க அப்படின்னு கேட்குறாரு. ஆ இல்லைங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. உள்ளே பைக்கை நிறுத்திட்டோன்னே இன்னும் கொஞ்சம் தள்ளி வராங்க. வா உள்ளே போய் கேட்கலாம் வா, சர்டிஃபிகேட் கேட்கலாம் வா அப்படின்னு சரவணன் கூப்பிடுறாரு. ஆ இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இல்லைங்கன்ற அப்படியே உள்ளே இழுக்கிறாரு. இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வராங்க. என்னங்க நான் பண்ணது எல்லாமே பொய் தான், நான் வந்து எம்ஏலாம் படிக்கலைங்க, நான் அந்த காலேஜ்லாம் வந்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். அதை கேட்டோடனே அப்படியே சரவணனுக்கு கோவமாக வருது. அப்போது நீ சொன்ன எல்லாமே பொய்யா, என்னங்க என்னங்க அப்படின்னு அழறாங்க. இங்கே பாரு, இதுக்கும் முன்னாடி நீ ஹோட்டலில் வேலை செய்யும் போதே நம்ம வாழ்க்கையில் விரிசல் விட்டுடுச்சு, இப்போ அடுத்து நீ சொன்ன இவ்வளோ பெரிய பொய்யால் நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு தங்கமயிலுக்கு அப்படியே கத்துறாங்க, அழறாங்க. அப்படியே விட்டுட்டு அந்த காலேஜ்லேயே விட்டுட்டு அங்கேருந்து அப்படியே சரவணன் கோவமாக வீட்டுக்கு போகிறாரு. ஐயோ எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, இப்போ நான் வீட்டுக்கும் போக முடியாது, இவர் என்னை ஏற்றுக்க மாட்டாரா, என் வாழ்க்கையே போச்சா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் பயங்கரமாக அழறாங்க.
மாமாக்கு அத்தைக்கு மீனாக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சால் என்ன ஆவறது, நம்ம மானமே போயிடுமே, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் பயங்கரமாக அழறாங்க. ஐயோ நம்ம வீட்டுக்கும் போக முடியாது, என்ன பண்ணுறதுனே தெரியலையே, நம்ம வீட்டுக்கே நம்ம போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போனோடனே அவங்க அம்மா அப்பா எல்லாருமே கேட்குறாங்க, என்ன தங்கமயில் வா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. அழுதுகிட்டே உள்ளே போய் உட்காடுறாங்க. ஏய் என்னடி எதுக்குடி இப்படி அழற அப்படின்னு கேட்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை, நீங்கள்லாம் போங்க வெளியே போங்க, யாருமே என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலங்க, இப்போ இப்படி அழறா, ஐயோ என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா எல்லாருமே பயங்கரமாக பதட்டப்படுறாங்க. என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில்.